வணக்கம் geeks, welcome to FoneArena Tamil.
Itel
சீரியஸாங்க, ஐடெல் you என்னென்னா 1000 ரூபாய்க்கு பொதுவாக வந்து 1200 ரூபாய் கூட வச்சுக்கோங்க.
ம் ம் 1200, 1300.
ஆமாம், 1299.
ம்
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், 1200 1299. பொதுவாக இந்த ரெட்மிலெல்லாம் ஒரு சில ப்ராடக்ட் வரும்டா, அவங்களோட பட்ஸ் வரும். ஸோ அது ஓரளவுக்கு ஓகே, ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது. பேஸ்லாம் ஓரளவுக்கு டெலிவர் பண்ணும். பட் இது சீரியஸாகவே எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தா, இந்த பிராண்ட் மேலெல்லாம் பெரிய எக்ஸ்பெக்டேஷன் நம்ம கிடையாது, எப்பயுமே ட்ரோல் தான் பண்ணுவோம். ஸோ நேற்று அதனால தான் டிவிடி ஷோலேயே காதில் மாட்டிவிட்டு எனக்கு ஒரே ஆச்சரியம், இதுலையா இவ்வளோ பேஸ் வருது அப்படின்னு. ஸோ பேஸ் செம்ம பூஸ்டட். யாரெல்லாம் பேஸ் லவர்ஸோ அவங்களுக்கு எந்த விதமான செகண்ட் தாட்டும் இல்லாமல் 1000 ரூபாய் 1200 ரூபாய்க்கு TWS வேணும்னு சொன்னால் ஃபஸ்ட்டே சொல்லிடலாம், இதை நம்பி வாங்கலாம்.
T11 Pro இது வந்து ஆஃப்லைன் மார்க்கெட்டுக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க.
ஆஃப்லைனில் ஒன்லி தானா?
ஆன்லைனில் இல்லை. ஆமாம், ஆன்லைனில் இல்லை.
அப்போ இந்த பூர்விகா, சங்கீதா, சென்னை மொபைலு.
அந்த மாதிரி நிறையா இடத்துல நீங்கள் போய் பார்த்தீங்க, ஐடெல் டிவைசஸ் விற்கிற இடத்துல கண்டிப்பாக இந்த இது இருக்கும்.
ஆனால் எனக்கு ஒரே ஒரு டவுட் தான், இந்த டிரான்ஷியனுக்கு ஆஃப்டர் சேல்ஸ் சப்போர்ட் ஏதாவது இருக்கா? நீ பார்த்துருக்க எங்கேயாவது?
தெரியலையா, வெப்சைட்டில் போட்டிருக்கோம்.
மேபி அதில் என்கொயர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ரியல்மி எல்லாமே வந்து தேர்ட் பார்ட்டி தான் வச்சா, எல்லாருமே மோஸ்ட்டாக தேர்ட் பார்ட்டி தான். அந்த வேளச்சேரியில் ஒரு சர்வீஸ் சென்டர் இருக்கும், அங்கே போனால் ரியல்மி பார்க்கலாம், ரெட்மி பார்க்கலாம், ஹானர் பார்க்கலாம், அந்த மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு இந்த ப்ராடக்ட்.
T11 Pro deep bass with 42 hour playback.
நிஜமாவே டீ பாஸ்ரா. சரி, பின்னாடி என்னமோ போட்டு வச்சிருந்தாங்கன்னு நீ சொல்லிட்டு இருந்தியே ரிவர்ஸில்.
பின்னாடி வந்து பூம் பூம் அப்படின்னு போட்டுருக்கு.
இங்கே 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 அவ்வளோ பயங்கர எஃபெக்ட்டு.
எஸ்.
Okay okay. ஆ ஆ O, இதனால தாண்டா நான் லாவா போதுங்கிறேன்.
so இங்கே பார்த்தீங்கன்னா made in China. So India, made in India கிடையாது. 360 degree deep bass, 13 mm driver இருக்குது, குவாட் மைக் இருக்குது, 42 hour playback இருக்குது, ப்ளூடூத் 5.3 இருக்குது, ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது.
ம் ம் ஓகே ஓகே. ஆ
10 நிமிஷம் சார்ஜ் பண்ணால் 120 மினிட்ஸ் 2 மணி நேரம் கேட்கலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ஓகே.
ஸோ இதில் வந்து அந்த லெஃப்ட் இயர் பட்ஸ் என்ன பண்ணுவோம், ப்ளே பாஸு.
ம் ஓ, என்னடா உள்ள மேனுவலில் இருக்க வேண்டிய விஷயத்தெல்லாம் வெளில பிரிண்ட்.
இதில் வந்து ஆட்டோ ப்ளே பாஸ்லாம் எதிர்பார்க்காதீங்க. சாரி, பின்னாடியே போட்டாங்க.
ஆ
Answer end call, reject call, last track, voice assistant, அப்புறம் இது அதே தான் அதே தான்.
voice assistant. ஆ ரைட் பட்டுக்கு ஆப் இருந்ததுன்னா இதை கஸ்டமைஸ் பண்ணியிருக்கலாம், ஆப் கிடையாது.
இது இங்கேயே ரைட் அண்ட் லெஃப்ட் பட்டன் போட்டுருக்கலாமே, எதுக்கு திருப்பி இதே போட்டு வச்சிருக்காங்க?
ஆமாம், அது அந்த இடத்துல வந்து, ஆமாம், அந்த இடத்துல டிசைனுக்காக வச்சா வேற என்ன பிரிண்ட் பண்ணுறதுன்ட்டு.
எப்படியும் கஸ்டமைஸ் பண்ண முடியாது. சரி, இதில் வந்து 40 mAh இருக்குது.
ஆ
இவங்க வந்து 6 மணி நேரம் க்ளைம் பண்ணுறாங்க single charge.
ஆ Okay
So 500 mAh battery. ஓ, அதனால தான் ரொம்ப நேரம் சார்ஜ் ஏறிச்சோ. 42 மணி நேரம் க்ளைம் பண்ணுறாங்க. வித் கேஸு 5 தடவை வந்து சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்கு.
ஓகே ஓகே
டைப் சி இருக்குது. அவ்வளோதான். இதோட எம்ஆர்பி எவ்வளோ போட்டிருக்கு? 3000 ரூபா போட்டிருக்கு எம்ஆர்பி.
ஓகே. ஆனால் விற்கிறது என்னமோ 1300 ரூபாய் கீழே தான்.
1300 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்குது.
ம்
ஸோ பாக்ஸ் உள்ள வந்து அந்த இதெல்லாம் இருக்கும். ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஸ்டிக்கரு, ப்ரௌடு மூமெண்ட் அந்த மாதிரி ஏதாவது.
பாக்ஸ் ஸ்டிக்கர் கிடையாது.
அப்புறம்
இங்கே பாரு, எல்லாரும் மாதிரியும் இவனும் இந்த மாதிரி வச்சுட்டான் பாரு.
ம்
யூசர் மேனுவல் இருக்குது, அதே தான் எழுதிருப்பீங்க திருப்பியும்.
போடு.
Small, medium, large, right earbuds, left earbuds, multi function sensor.
ம்
எதுக்கு அது?
இது டச்சு டச்சு.
ஓ, டச்சுக்கா?
ம்
அதே தாங்க போட்டிருக்கு. ஸோ இது கூகுள் ஃபாஸ்ட் பேர் இருக்கா?
கூகுள் ஃபாஸ்ட் பேர் இருக்கு வேறல்ல.
எங்கே போட்டிருக்கு?
ஏன்னா நேற்று பார்த்தோமே ஐடெல்லாம்.
அது ஐடெல் ஃபோனுக்கு மட்டும்தான் வரும். அது
ஏய் என்னடா சொல்கிறீங்க, ஐடெலுக்கு மட்டும் ஐஃபோன் மாதிரி அந்த அனிமேஷன்லாம் வந்துச்சேடா.
அது ஐடெல் ஃபோனுக்கு மட்டும்தான் வரும்.
அப்போ ஐடெல் ஃப்ளாக்ஷிப் எடுத்து காட்டிருக்கலாம்ல நீ. ஆ ஓகே.
இங்கே தான் ஒட்டியிருக்கான் போல. ஸோ அதை தவிர இங்கே வந்து கேபிள் கொடுக்குறாங்களா?
ம்
ஸோ இது வந்து USB type A to type C வெள்ளை கலர் கேபிள்.
ஓகே, எக்ஸ்ட்ரா டிப்ஸு.
அதுக்கப்புறம் இயர் டிப்ஸு மீடியம் இருக்கும், ஸ்மாலு, லார்ஜ் இந்த மாதிரி கிடைக்கும்.
ஆமாம்
டிசைனுக்கு போகலாமா?
ஓகே, இது எல்லாமே பாக்ஸில்ங்க. இப்போ நம்ம வரோம் பாருங்க பட்டுக்கு. ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
பட்டு பாருங்கள், லைட் எரியுதா? இப்போ சார்ஜ் ஆகிட்டுருக்குன்னு அர்த்தம்.
ஓகே
ஸோ இந்த ஃபுல்லாக மேட் ஃபினிஷ் இருக்குது. இங்கே வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஃபினிஷ் மாதிரி இருக்குது.
சரி, எனக்கு ஒரு கேள்வி இருக்குது.
ஆ
இந்த ஃபினிஷ் வந்து நம்ம நத்திங் இயர் ஏவோட பெட்டராக இருக்குது தானே?
ம் வழுக்காது, நல்லா இருக்குங்க. ஸோ இது வந்து ரெண்டு கலர் இருக்குது, ஒரு கிரே கலரு, ஒரு பச்சை கலர் ஒன்று இருக்குது.
நத்திங் இயர் ஏவை ஏன் ப்ரோ? ஆ அந்த பச்சை நல்லா இருக்குது ஆக்சுவலாக, ஒரு மாதிரி.
இங்கே வந்து இதை போட்டு என்எஃப்சின்னு நினச்சிக்காதீங்க, இது வந்து பட்ஜெட்லையும் போட்டிருக்குது.
ம் நான் என்எஃப்சி நினச்சிட்டு நேற்று டேப் பண்ணிலாம் பார்த்தேன்டா.
ஆ பார்த்துட்டீங்க.
ம்
ஸோ இது ஆக்சுவலாக எடுத்தால் தான் வந்து இது பேர் ஆகுது, உள்ளுக்குள்ளே இருக்கும்போது பேர் ஆகாது.
ஓ இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் வச்சா. நிறைய இதில் என்ன வந்துருமா, அந்த மேலே இருக்க லிட் ஓப்பன் ஆனாலே பேர் ஆகிட்டு கடுப்பேத்துண்டா.
அதுதான் இந்த நத்திங்கில் லிட்டு க்ளோஸ் பண்ண முடியாமல். ஸோ இங்கே பாருங்கள், இந்த பின்னாடி இங்கே ஒரு வெண்ட் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க,
ஆமாம், ஸோ வெளியில் எடுத்தாதான்றது நல்ல விஷயந்தான். அந்த வெண்ட் எவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க பார்த்தியா? அதான் பேஸ் பீருது, டம்மு டிம்முங்குது.
அதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ஒரு மைக்ரோஃபோன் இருக்குது, இங்கே ஒரு மைக்ரோஃபோன் இருக்குது.
ஆ ஓகே ஓகே,
ஸோ அதான் குவாட் மைக்ஸ், 4 மைக்ரோஃபோன் இருக்குது. ஃபிட்டும் சூப்பராக இருக்குது.
ஃபிட்டு நல்லா இருந்தது.
எதுவுமே
எல்லாம் இது வெல் நோன் டிசைன் தான். கொஞ்சம் பாலிஷ்டு பிளாஸ்டிக்கில் அப்படியே பெயிண்ட்லாம் பண்ணி கொஞ்சம் ப்ரீமியமான லுக்கை கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு ஹைலைட் என்னென்னா கால்ஸ் எப்படி இருந்ததுங்கிறதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ கால்ஸ் எப்படி வச்சா இருந்தது? நீ காலைல நீ பேசுன.
கால் சூப்பராக இருந்துச்சு.
ம் இந்த காசுக்கு கரெக்டா?
சரி, எப்படி இருக்கு ஐடெல்?
பரவாயில்லடா. ஆனா அந்த காத்து சத்தம்லாம் நல்லா தான் கேட்குது. சரியா? நல்லாதான் இல்லை, நீ பேசுறதும் கேட்குது, காத்து சத்தமும் கேட்குது.
ட்ரெயின் சத்தம் கேட்குதா?
ட்ரெயின் சத்தம் எதுவும் கேட்கலடா. ட்ரெயின் சத்தம் எதுவும் கேட்கல. ஆனா காத்து நீ ஓடுறனால அந்த காத்து சவுண்ட் மட்டும் கேட்குது. சரியா?
ஓகே, மற்றபடி காலையில் டிராஃபிக் இல்லை.
ஓகே, that's cool. பரவாயில்ல. அதான் இப்போ நீ குயில் கூவுறதெல்லாம் எனக்கு கேட்குது.
ஆ.
ஆமாம், நாய்ஸ் கேன்சலேஷன்லாம் இருக்காது. ஆனால் உன் வாய்ஸையும் அது காட்டுது, நீ ஓடிக்கிட்டே பேசுறன்றதும் புரியுது.
ஆல்ரெடி கனெக்ட் ஆகிடுச்சா?
ஆமாம், Itel T11 Pro.
எதுவும் காட்டாது. ஏஎஸ்சி சப்போர்ட் இருக்குங்க.
ஓகே, சாம்சங் ஒரு ஆள், எதையுமே காட்ட மாட்டேன்.
சரி, இதில் வந்து ஏஎஸ்சி சப்போர்ட் இதில் காட்டாது. சரி, இதை ஒன்று ப்ளே பண்ணுங்கள். அப்படியே
நான் அது இருக்கும் பாறேன், இது இருக்கும் பாறேன், அது மேலே. ஆ எஸ், ப்ளே ஆகுதா?
அப்படியே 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 ஆக மாட்டேன். ஆ
ஐயோ வெளில கேட்குது எனக்கு.
உங்களுக்கு கேட்குதா?
ஆ கேட்குது.
எவ்வளோ வால்யூம் இருக்குது? உய், காது அவிஞ்சிரும். நான் நேற்று ஃபுல்.
ஒன்று பாஸ் தான் அதிகமாக இருக்குது, வால்யூம் அந்த அளவுக்கு இல்லை.
ஆ ஆமாம் ஆமாம். யாருக்கெல்லாம் பாஸ் பிடிக்குமோ?
இது எப்படி 55 இப்படி இங்கே காட்டுது?
ஆமாம், ஏன்னா இது 150 வரைக்கும் போகும்.
ஓ
எல்லாம் அந்த குட் லாக்
குட் லாக். அதான் நான் பார்த்தேன், என்னடா இது 55ன்னு சொல்கிறாரு.
மேலே இருக்க இழுத்துப்பார், ஆனால் காதுலேருந்து எடுத்துட்டு இழுத்துப்பார். கீழே வை, பசங்களுக்கு சவுண்ட் எப்படியும் இந்த ஃபோன், இது ஃபோன் வழியாக கேட்கும் பீரோலில்.
இது ஆட்டோ ப்ளே பாஸ் இல்லை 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 இல்லை
ஆஹா, இங்கே பாருங்கங்க, ஃபுல் வால்யூம் மட்டும் ஏற்றுறான்,
150லாம் வச்சு பாஸ் சூப்பராக இருக்குது.
வெளியில் கேட்டுக்கிட்டு இருக்கு. பாஸ் சூப்பராக இருக்குது, சூப்பர் சூப்பர் நைஸ். ஸோ பார்க்க போனால் மெட்டீரியல் அவங்க யூஸ் பண்ண விதமும் கூட சூப்பராக இருக்கு. வச்சா அந்த டச்சு ட்ரை பண்ணி பார்த்துருப்பி எப்படியும் ரெக்கக்னைஸ் சூப்பராக ரெக்கக்னைஸ் ஆச்சு.
நல்லா இருக்குது. அது இப்போ பாருங்கள், இங்கே ப்ளே ஆகிட்டு இருக்கா?
ம் ஆமாம். ம் கிளிக் பண்ணிக்க. ஆ, டபுள் டேப் பாஸ் ஆகிடுச்சு. டபுள் டேப் ப்ளே ஆகுது. ட்ரிபிள் டேப் பண்ணியா என்ன?
அது என்ன tap? Next track, last track வந்து tap and hold.
ஓ ஆமாம்,
Tap and hold பண்ணால் left but tap and hold பண்ணால்
ப்ரீவியஸ் ட்ராக்கு, ரைட்டு பட்டு பண்ணால் நெக்ஸ்ட் ட்ராக்கு.
last track, previous track.
அதான் லெஃப்ட்னா வந்து லாஸ்ட் ட்ராக்கு, நெக்ஸ்ட் ட்ராக் போகிறதுக்கு வந்து ரைட்டு. அப்படி தான் இங்கே போகுது. இருமுகன் போயிடுச்சு. ஆ, ப்ரீவியஸ் ட்ராக் வருது. அதுக்கு தான்டா லெஃப்ட் ரைட் கொடுத்துருக்காங்க போல, அந்த ஒரு விஷயத்துக்காக. ஆனால் ட்ரிபிள் டேப் பண்ணனா உனக்கு இது கூகுள் அசிஸ்டன்ட் வேக் ஆகும்.
வாய்ஸ் அசிஸ்டன்ட் வந்து ட்ரிபிள் டேப்பு.
ஆமாம், ட்ரிபிள் டேப் பண்ணி பாரு வரும்.
இது வந்து game mode, right?
Game mode வர போதா? Right,
Game mode, music mode, இதுதான் வந்து assistant.
okay. So left right.
ஆனால் அசிஸ்டன்ட் ஆனா ஆகலையா? அசிஸ்டன்ட் ஆனா எதுலேயுமே அசிஸ்டன்ட் ஆனா ஆகலையான்னு
ஒரு வேளை பெர்மிஷன் கொடுக்கணுமா என்ன?
தெரில, ஏதோ கேட்குறாங்க. அது அசிஸ்டன்ட் ஆனா ஆகல அது. ஸோ மற்றதெல்லாம் ஓகே.
ஓகே.
கேமிங்க்கு ஓகே, அந்தளவுக்கு ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. வந்து 40 மில்லி செகண்டா 65 மில்லி செகண்டா?
ஆனால் எனக்கு என்ன தெரியுமா சார், அது மோஸ்ட்டாக இந்த பட்ஜெட்டில் வரக்கூடிய எல்லா டிடபிள்யூஎஸ்லையும் இப்போ நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். 35 மில்லி செகண்ட்லாம் கூட பார்க்க முடியுது. ஸோ நீ அவுட்டோர்லேருந்து நீ பேசும்போது எப்படி இருந்ததுன்னா உன் வாய்ஸும் கேட்டுச்சு அண்ட் நாய்ஸும் கேட்டுச்சு. இந்த குயில் கத்துன சவுண்ட்லாம் கூட கேட்டுச்சு. பட் உன் வாய்ஸும் எனக்கு கேட்டுச்சு. நீ ஓடிக்கிட்டே வேறு பேசிகிட்டு இருந்த. So okay,
அது ட்ரெயின் ட்ராக், ட்ரெயின் வேறு பின்னாடி போய்கிட்டு இருந்துச்சு.
அது எனக்கு ரொம்ப கேட்கல. ஆனால் குயில் நல்லா ஷார்ப்பில்.
ஆனால் ரொம்ப தூரத்தில் தான் இருந்துச்சு ட்ரெயின், ரொம்ப தூரத்தில் இருந்துச்சு, அந்த அளவுக்கு சவுண்டு இல்லை. அந்த குயில் கத்துறது, இப்போ நான் என்னோடய ஃபுட் ஸ்டெப்ஸு அதெல்லாம் கேட்டு, விண்டு கொஞ்சம் ஸ்லைட்டான விண்டு அதெல்லாம் கேட்டிருக்கோம்.
ம் அதெல்லாம் கேட்டுச்சு, அதெல்லாம் கேட்டுச்சு, அதெல்லாம் கேட்டுச்சு. ஸோ அதான் இது எப்படின்னா இன்டோர் கால்ஸுக்கு பிரச்சனை இல்லை, ஹெல்மெட் குள்ளார கால்ஸுக்கு பிரச்சனை இல்லை, அவுட்டோர் வாக்கிங்கில் கால்ஸுக்கு பிரச்சனை இல்லை, ஃபாஸ்ட் மூவிங் வெஹிக்கிளுக்கு செட் ஆகாது. மியூசிக் பொறுத்த வரைக்கும் பேஸ் சூப்பரு.
டிராஃபிக்கில் அதான் இவங்க ட்ரெபிள் மாதிரி மற்ற இதையும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தா இவங்க சொல்கிறாங்க பாஸ்
அதுக்கு ஒரு வழி இருக்கு வச்சு நம்ம இந்த பவர் ஆம்பு, அப்புறம் நேட்டிவாக டால்பி ஈக்குவலைசர்ஸு அதில் போய் டியூன் பண்ணோம்.
கஸ்டம் இல்லை. நீங்கள் பாட்காஸ்ட் மாதிரி ஆப்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை ஏதாவது ஓவர் கம் பண்ணுறதுக்கு ஏதாவது இருக்குமா?
நம்ம இங்கே இருக்குது நம்மளோட சிஸ்டம் லெவல் ஈக்குவலைசர்ஸில் நீங்கள் பண்ணிக்கோங்க. சிஸ்டம் லெவல் ஈக்குவலைசரில் போய் டியூன் பண்ணி இந்த ஹெட்ஃபோன்ஸ்க்கு எது இருக்கலே பெஸ்ட்டாக இருக்கோ பார்த்து பண்ணிக்கோங்க. அந்த கஸ்டம் ஈக்குவலைசர் போய் ஃபோனில் வச்சா அதில் போயிட்டு பேர் வந்து இந்த ட்ரூக்கு இல்லாட்டி வந்து ஐடெல்னு போட்டு அது பேரை போட்டு ஒரு கஸ்டம் ஈக்குவலைசர் வச்சுட்டு இதை யூஸ் பண்ணுங்க.
அப்படி வேணால் வந்து கொஞ்சம் பாட்காஸ்ட்லாம் கேட்குறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தெளிவாக கேட்கும். வாய்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து தெளிவாக கேட்கல. மியூசிக்கு வாய்ஸ் நல்லா கேட்கும்.
அவன் சொல்கிறது ஃபோன் பேசும்போது இல்லை, அது ஆக்சுவலாக பாட்டு கேட்கும்போது.
Podcast
ஸோ பாட்காஸ்ட் மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வாய்ஸ் பெருசாக கேட்கல.
battery life super. 6 மணி நேரம் இவங்க க்ளைம் பண்ணுறாங்க.
பேட்டரி லைஃப் ம் ம்
நான் ஒரு 2 மணி நேரம் யூஸ் பண்ணேன். 15% 20% அதுதான் கம்மி, 15% கம்மியாக இருக்குது. ஒரு 2 மணி நேரம் யூஸ் பண்ணேன்.
ஸோ ஓவராலாக பார்க்க போனால் இது வந்து இந்த பட்ஜெட்டுக்கு ஓகே, இதுவும் ஒரு நல்ல ஆப்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பேஸ் லவர்ஸ் யாராவது இருக்கீங்கன்னா தாராளமாக நீங்கள் இதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நாங்கள் முடிக்கிறோம்.
ஆனால் ஒரே ஒரு இது என்னென்னா, இது எரிஞ்சிக்கிட்டே இருக்குது சார்ஜ் ஆகும்போது, அதான் கடுப்பு.
ம்
ஆஃபே ஆகாது ஃபுல் சார்ஜ் ஆகிற வரைக்கும். அதே மாதிரி நீங்கள் இதை சார்ஜ் பண்ணும்போது ரெட் கலர் லைட் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் ஃபுல்லாக.
ஆமாம், நேற்று கூட அப்படி தான் இருந்தது. அது எப்போ முடியுதோ அது வரைக்கும்.
எப்போ சார்ஜ் முடியுதோ ஒரு 2 மணி நேரம் ஆகும் ஃபுல் சார்ஜ் ஆகும்.
ஆனால் எனக்கு ஹாப்பியாக தான் இருக்குது. இயர் ஏழு எதுவுமே எரியல. ஆனால் எப்போ பாரு கனெக்டடாகவே இருந்தது. இது அப்படி இல்லையே.
அப்புறம் இங்கேயும் லைட் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம், குட்டி எல்இடி. ஸோ நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களோட கருத்துக்கள் மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரியான ப்ரைஸில் வேறு ஏதாவது ப்ராடக்ட்ல வந்து இந்த அளவுக்கு நல்ல பேஸும் இருக்குது, ரொம்ப பிடிச்ச மாதிரி. அதாவது எப்படின்னா பேஸ் வந்து டிஸ்டார்ட் ஆகலை, அதான் எங்களுக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் ஆஃப் ஃபீல் ஆச்சு. ஸோ இதை தொடர்ந்து நம்ம இன்னொரு பதிவில் சந்திப்போம். சிவபரணி பார்க்கலாம்.
See you soon.
பை.